அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி. ஸோ அதாவது எட்டாவது ஊதிய குழுவின் பிரகாரம் லெவல் எட்டுக்கான ஊழியர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் பெரும்பாலும் மூத்த அதிகாரிகளாக வந்து பணிபுரிந்துட்டு வராங்க. ஸோ அவர்களோட ஊதிய உயர்வு எட்டாவது ஊதிய குழுவின் பிரகாரம் எவ்வளவு இருக்கும், அதற்கான கணக்கீடு என்ன அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலில் Central மற்றும் ஸ்டேட் கவர்மெண்ட் சம்மந்தமான ஆல் அப்டேட்ஸ் போட்டுருவோம். அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் சம்மந்தப்பட்ட முக்கியமான அப்டேட்டும் இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, ஒரு ஊழியர் முப்பத்தி ஐந்து ஆண்டுகளாக அரசு பணியில் உள்ளார். ஸோ அவரது அடிப்படை சம்பளம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி நூறு. ஸோ அவர் பணி ஓய்வு காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஸோ அவரது மனதில் இப்போது ஒரே ஒரு கேள்விதான் வந்திருக்கும். எட்டாவது ஊதிய குழு அமலுக்கு வரும் பொழுது ஸோ அவரது சம்பள உயர்வு எவ்வளவு இருக்கும்? அவர் வந்து ஒரு லெவல் எட்டு மத்திய அரசு ஊழியர் எனில் அவரது பே ஸ்கேல் வந்து நாலாயிரத்தி எட்நூறு அடிப்படையில் சம்பளம் வந்து எவ்வளவு பெறுவார் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நாட்டின் நிர்வாக இயந்திரத்தின் முதுகெலும்பாக இருக்கும் ஆயிரக்கணக்கான மூத்த அதிகாரிகள் வந்து லெவல் எட்டில் வந்து பணிபுரிகிறார்கள். ஸோ எட்டாவது ஊதியக்குழு இந்த ஊழியர்களுக்கு நல்ல செய்தியை வந்து கொண்டு வரக்கூடும். ஸோ லெவல் எட்டில் உள்ள மத்திய அரசு ஊழியர்களுக்கு அடிப்படை சம்பளம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி நூறு ரூபாய் பெறும் அதிகாரிகளுக்கான ஊதிய உயர்வு கணக்கீடை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதை வந்து seventh pay and eighth pay ரெண்டையும் கம்பேர் பண்ணி வந்து இது கொடுத்துருக்கோம் இந்த டேட்டாஸ் வந்து. ஸோ செவன்த் சிபிசியின் பிரகாரம் அடிப்படை சம்பளம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி நூறு ரூபாயாக இருக்கும். இதுவே எட்டாவது ஊதிய குழுவின் பிரகாரம் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு ரூபாய். அடுத்தது அகவிலைப்படி பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் சிபிசியில் எண்பத்தி மூணாயிரத்தி நூறு ரூபாயும், இதுவே எயித்து பேல வந்து அது வந்து பூஜ்ஜியமாக்கப்பட்டிருக்கும். ஸோ அதனால அது ஜீரோ. ஸோ HRA வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் சிபிசியின் பிரகாரம் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாயும், இதுவே எயித்து சிபிசியின் பிரகாரம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு ரூபாய். அடுத்தது டிராவல் அலவன்ஸ் டிஏ வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் சிபிசியின் பிரகாரம் ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபாயும், எயித்து சிபிசியின் பிரகாரம் வந்து மூவாயிரத்தி அறநூறு ரூபாய். ஸோ மொத்த சம்பளம் வந்து செவன்த் சிபிசியில் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபாயும், எயித்து சிபிசியில் வந்து மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது ரூபாயும் வந்து உயரும். ஸோ என்பிஎஸ் பங்களிப்பை பொறுத்த வரைக்கும் செவன்த் சிபிசியில் இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு ரூபாயும், எயித்து சிபிசியில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி பதினோரு ரூபாயும் வந்து இருக்கும். சிஜிஹெச்எஸ் பங்களிப்பு செவன்த் சிபிசியில் அறுநூத்தி ஐம்பதும், எயித்து சிபிசிலையும் அதே மாதிரி அறுநூத்தி ஐம்பதும் இருக்கும். ஸோ வருமான வரி seventh C P C and eighth C P C இதில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்தி அறுநூத்தி ஆறு ரூபாய். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்லியான ஒரு அமௌண்ட்டு. ஸோ எயித்து சிபிசியில் வந்து எழுபத்தி ஐந்தாயிரத்தி பன்னிரெண்டு ரூபாய் இது வந்து தோராயமாக. ஸோ நிகர சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த செவன்த்து அண்ட் எயித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ செவன்த்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு ரூபாயிலிருந்து ஸோ ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு ரூபாயாக இந்த வந்து ஊதிய குழுவின் பிரகாரம் இருக்கும். ஸோ கடைசியாக ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி பதினைந்து ரூபாயாக மொத்த ஓய்வூதியமும் இதில் வந்து எட்டாவது ஊதிய குழுவில் வந்து மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு சாரி முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாயாகவும் வந்து அதிகரிக்கும். செவன்த்து சிபிசிக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தைந்தாயிரம் சம்திங்கு, இதுவே வந்து எயித்து சிபிசிக்கு மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் சம்திங்காக வந்து உயரும். ஸோ முழு சம்பளம் எவ்வாறு கணக்கிடக்கூடும்னா, அடிப்படை சம்பளத்தில் மிகப்பெரிய மாற்றம் உள்ளது. இது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்திலிருந்து ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரமாக அதிகரிக்கிறது. இது தோராயமாக தொண்ணூற்றி ரெண்டு சதவீத அதிகரிப்பு ஆகும். இதனுடன் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் அதாவது அகவிலைப்படி வந்து சேர்க்கப்படும். ஆகையால் அது புதிய சம்பளத்தில் வந்து பூஜ்ஜியமாக தோன்றும். இருப்பினும் இது தற்போதைய கட்டமைப்பை அடிப்படையாக கொண்டது. ஸோ இந்த அனைத்து கால்குலேஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக தோராயமாக நம்ம போட்டிருக்கோம். சம்பள ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ பரிந்துரைகளுக்கு பிறகு வந்து ஹெச்ஆர்ஏவும் டிஏ மற்றும் வருமான வரியின் உண்மையான விகிதங்கள் வந்து மாறக்கூடும் என்பதை நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஏன்னா HRA வந்து எக்ஸ் ஒய் இஜெட் பிரிவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு ஊழியர்களை பொறுத்து மாறும். அதே மாதிரி அவர்களுக்கு டிராவல் அலவன்ஸும் வந்து அந்தந்த சிட்டிஸை பொறுத்து வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ இது எல்லாத்தையுமே வச்சுட்டு தான் நம்ம தோராயமாக கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி எட்டாவது ஊதிய குழு மற்றும் மத்திய மாநில அரசு ஊழியர்கள் பென்ஷன் சம்மந்தப்பட்ட தகவல்கள் எல்லாமே வேணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு வரும். So thank you.